வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகளில் நான்காவது வகையான ஒற்றளபெடை பார்க்க போகிறோம். ஒற்றளபெடை எழுத்துக்களின் எண்ணிக்கை 42. வகுப்புக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஒற்றளபெடை இதை எப்படி பிரிக்கலாம்? ஒற்று கூட்டல் அளபு கூட்டல் எடை. ஒற்று என்பது மெய்யெழுத்து. ஒற்றாகிய மெய்யெழுத்து தன் மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பதை ஒற்றளபெடை அப்படின்னு சொல்கிறோம். ஒற்றெழுத்து தனக்குரிய அரை மாத்திரையில் இருந்து, அதாவது மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, அது தனக்குரிய அரை மாத்திரையில் இருந்து நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை ஆகும். நன்னூல் நூற்பா 92 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஞ ஞ ந ந ம ந வ ய ள ள ஆயுதம் அளபாம் குறிலிணை குறிற்கீழ் இடை கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறே அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன பார்க்கலாம். செய்யுளில் ஓசை குறையும் போது, செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்கு மெய் எழுத்துக்களில் இங், இஞ்ச், இன், இன், இம், இன், இவ், இ, இல், இல் என்ற இந்த 10 மெய் எழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் மொழிக்கு இடையிலும் கடையிலும் இரு இடங்களில் குறிலின் கீழும் குறில் இணையின் கீழும் அளபெடுக்கும். அளபெடுக்கும் போது அதே மெய்யெழுத்து அதன் அருகில் எழுதப்படும். அருகில்னா பக்கத்தில் எழுதப்படும். இதுதான் இந்த நூற்பாவினுடைய பொருள். 10 மெய்யெழுத்துக்களும் ஆயுதமும் அளபு எடுக்கும். எப்படி? குறில் இணையின் கீழ், குறிலின் கீழ், இடையிலும் கடையிலும் மிகும் அவற்றின் குறியாம் வேறே. அப்போ அவைகளின் குறி எழுத்து அதே எழுத்து பக்கத்தில் எழுதப்படும். வேறே என்பதனால ஆயுதமும் என்று நாம புரிந்து கொள்ளணும். 18 மெய்யெழுத்துக்கள்ல எவைகள் அளபெடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம் 6ம் அளபெடுக்காது. கசட தபரன்னு சொல்லக்கூடிய இக், இச், இட், இத், இப், இர் இந்த 6ம் அளபெடுக்காது. இடையினத்தில் இர், இல் அதாவது ரகரமும் லகரமும் அளபெடுக்காது. இதை எப்படி நீங்கள் எளிமையாக நினைவு வச்சுக்கலாம்னா, நாம் பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய சின்ன ராவும் சிறப்பு லகரமும் அளபெடுக்காது. இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வல்லினம் 6ம் அளபெடுக்காது. அப்போ 6 கூட்டல் 2 8 எழுத்துக்கள் அளபெடுக்காது. 18 மெய்யெழுத்துக்களில் 8 போச்சுன்னா 10 மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும். அதற்கூட ஆயுதமும் சேர்ந்து 11 மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கிறதான் நாம் ஒற்றளபெடை அப்படின்னு சொல்கிறோம். மெய்யெழுத்துக்களின் மாத்திரையும் ஆயுத எழுத்தின் மாத்திரையும் அரை மாத்திரை ஒன்றா இருக்கிறதுனால ஆயுதம் ஒற்றளபெடையில சேர்ந்துள்ளது. அடுத்தது பாருங்க, ஒற்றெழுத்து சொல்லுக்கு முதலில் வராது. ஒற்றெழுத்தை முதல்ல போட்டு எழுத மாட்டோம்.
இடையிலும் கடையிலும் மட்டும்தான் ஒற்று எழுத்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, வெக்குவார்க்கு இல்லை, ஆயுதம் இடையில் மட்டும் வருது. கண் கருவிலை கடைசியில வருது. இப்படி இடையிலும் கடையிலும் மட்டும்தான் ஒற்றெழுத்துக்கள் வரும், சொல்லுக்கு முதலில் வராது. அடுத்ததா ஒற்றளபெடை வரும் இடங்கள் பார்க்கலாம். குறில் கீழும் குறில் இணை கீழும் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொழியின் இடையிலும் இறுதியிலும் அளபெடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. 4 இடங்கள்ல வருமா. குறிலின் கீழும் குறில் இணை கீழும் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொழியின் இடையிலும் இறுதியிலும் அளபெடுக்கும். கீழும் அப்படின்னா கீழே கிடையாது, பக்கத்துல அப்படின்னு பொருள். குறிலின் பக்கத்திலும், குறில் இணைனா இரண்டு குறில்கள், இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு பக்கத்திலும் உள்ள மெய்யெழுத்துக்கள் மொழியின் இடையிலும் இறுதியிலும் அளபெடுக்கும். கீழ் என்பது பக்கத்தில், இதை நினைவு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, 10 மெய்யெழுத்துக்கள்ல உங்களுக்கு புரியறதுக்காக ஒரே ஒரு மெய்யெழுத்தை எடுத்துக்காட்டுக்கு எழுதியிருக்கிறேன். 10 மெய்யெழுத்துக்களும் இது போலவே அளபெடுக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இங் என்ற மெய்யெழுத்தை பாருங்க. எங்கிறைவன், இந்த இடத்துல இந்த சொல்லுல இங் என்ற எழுத்து 2 முறை அளபெடுத்து இருக்கு, இடையில் அளபெடுத்து இருக்குது. இது குறில், ஏ என்பது குறில். இதற்கு பக்கத்துல இங் என்ற எழுத்து 2 முறை வந்ததுனால இது அளபெடுத்துள்ளதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பாருங்க, ஆ இங் அங்கணிந்த. இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்த சொல் இல்லை, அதனால குறில் கீழ் கடையில் அளபெடுத்துள்ளது. அடுத்தது பாருங்க, இலங்கு வெண்பிறை, குறிலினை கீழ் இடை. குறில் இணைனா 2 குறில்களுக்கு அடுத்து, கீழ் என்பது பக்கத்தில், 2 குறில்களுக்கு பக்கத்தில் அளபெடுத்திருக்குது. அடுத்தது பாருங்க, விடம் கலந்தானே, விடங், இதுக்கு அடுத்த சொல் இல்லாததுனால இது இறுதியா நிக்குது, அதனால குறில் இணை கீழ் இறுதியில். உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எடுத்துக்காட்டுகளை பார்க்கும்போது உங்களுக்கு புரியறதுக்காக தான் இங்க மட்டும் எழுதியிருக்கிறேன். இது போல மீதமுள்ள 9 சொற்களும் எழுத்துக்களும் நமக்கு வரும். நாம சங்க இலக்கியங்கள்ல செய்யுள்கள்ல நாம பார்த்தா அதை கண்டுபிடிக்கலாம். அடுத்ததா ஆயுதம் குறிற்கீழும் குறில் இணை கீழும் மொழியின் இடையில் மட்டும் அளவெடுக்கும். ஏன் இடையில் மட்டும் அளவெடுக்கும்னா ஆயுதம் கடைசியில வராது, 2 எழுத்துகளுக்கு நடுவுல தான் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, எஃகு இலங்கிய, ஏ என்பது குறில் இல்லையா, குறில் கீழ் இடையில் அளவெடுத்திருக்குது. விலக்கி வீங்கிரு, இந்த இடத்துல பாருங்க, 2 குறில் எழுத்துக்கள் இணை குறில்களுக்கு அடுத்த ஆயுதம் அளவெடுத்திருக்குது. இதைத்தான் நாம ஆயுதம் அளவெடுக்கும் முறை அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ ஒற்றளபெடையோட எண்ணிக்கை பார்க்கலாம். ஒற்றளபெடைய எண்ணிக்கை சார்பெழுத்துக்களின் விரியில 42ன்னு சொன்னேன். கணக்கீடு பார்க்கலாமா? ஞ ஞ ந ந ம ந வ ய ல ல பத்தும் 4 வகையாக அளபெடுக்கும். குறில் கீழ், குறில் இணை கீழ், சொல் நடுவில், சொல் முடிவில். வகைக்கு 10 வீதம் 40 ஆகிறது.
10 எழுத்துக்களும் 4 இடங்கள்ல அளபெடுக்கிறதுனால 10 பெருக்கல் 4 40 ஆகுது. ஆய்தம் ஒரு குறிலுக்கு பிறகும் 2 குறிலுக்கு பிறகும் இடையிலே அளபெடுக்கும். இதன் கணக்கு 2. ஒரு குறிலுக்கு பக்கத்திலையும் 2 குறிலுக்கு பக்கத்திலையும் மட்டும்தான் வரும், இடையில் மட்டும்தான் வரும். அப்ப 2 இடங்கள்ல வரும். அதனால 40 கூட்டல் 2 42. ஒற்றளபடை எண்கள் எழுத்துக்களின் எண்ணிக்கை 42. ஒற்றளபடையின் மாத்திரை அளவு 1. ஒற்றெழுத்துக்கு, அதாவது மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, 2 முறை அதை அளபெடுக்கும் போது அரை கூட்டல் அரை ஒரு மாத்திரையா ஆகுது. அடுத்ததா செயற்கை ஒற்றளபடை, இயற்கை ஒற்றளபடைனா என்ன நாம தெரிஞ்சுக்குவோம். செய்யுளின் ஓசையை நிறைவு செய்வதற்காக புலவன் அமைத்து கொள்ளும் அளபடைய செயற்கை அளபடைன்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி பார்த்தா நாம மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் அளபெடுக்கிறத செயற்கை ஒற்றளபடைன்னு கணக்கில் எடுத்துக்கலாம். இயற்கை ஒற்றளபடைனா என்ன? அனைத்து மக்களும், படித்தவர்களும் படிக்காதவர்களும் இயல்பாக பயன்படுத்தும் ஒற்றளபடைய இயற்கை ஒற்றளபடை அப்படின்னு நாம சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க. சும்மா கண்ண கண்ண கசக்காத, தலை விண்ணு விண்ணுன்னு வலிக்கிறது, கழுகு வானத்துல சொயிங்கன்னு பறக்குது, நம்ம சாமிக்கு கோயில் கட்டணும். இந்த மாதிரி நாம பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள்ல அளபடைகள், அதாவது ஒற்றளபடைகள் மிகுந்து வருவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த வகுப்புல ஒற்றளபடைனா என்ன, அதன் எண்ணிக்கை ஏன் 42 வருது அப்படிங்கிற தகவல்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம்.